நான் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் இந்த பொருள் பாருங்க, வளையல் காட்டு.
வளையல்.
ஆஹ் இந்த வளையல் பாத்தீங்கன்னா நாலு வளையல் நூறு ரூபாய்.
நூறுரூவா.
இது வந்து எங்க எடுத்தேன்னு பாத்தீங்கன்னா மதுரால பிரேம் மந்திருக்கு முன்னாடி தள்ளுவண்டி கடையில நிறைய வளையல் போட்டிருந்தாங்க. இது நாலு வளையலும் சேர்த்து நூறு ரூபா. அதாவது எந்த நாலு எடுத்தாலும் நூறு ரூபான்னு சொன்னாங்களா. ரொம்ப சீப்பா இருந்துச்சு. அதோட ரொம்ப சூப்பரான கலெக்ஷனாவும் இருந்துச்சு. இது வளையல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
ஓகே, அடுத்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் ரெண்டாவது எங்க பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி கிருஷ்ணர். மதுரான்னு போயிட்டாலே கிருஷ்ணர் இல்லாமலா? இந்த ரெண்டு குட்டி கிருஷ்ணாவுமே கட்டியாச்சா?
இந்த ம்.
இந்த ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபா. ஓகேவா? இதுவுமே பாத்தீங்கன்னா இது எங்க எடுத்தோம்டா? இஸ்கான் டெம்பிள் முன்னாடின்னு.
ம். இது இஸ்கான்.
இஸ்கான் டெம்பிள் முன்னாடி இது எடுத்தோம். சூப்பரா இருந்துச்சு. ஆஹ் இதுவும் நம்ம வீட்டுக்காக. ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா இந்த வளையல் தம்பி இதை காட்டுமா?
ம்.
இந்த வளையல் பாத்தீங்கன்னா இந்த ஒரு வளையல் மட்டும் நூறு ரூபா அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டாங்கங்க. எந்த கோயில் முன்னாடின்னு பாத்தீங்கன்னா மதுரால பாக்கிய பிகாரி டெம்பிள்னு ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கோயில் முன்னாடி இருக்கக்கூடிய கடைகள்ல பொருள் வாங்குனீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையா வாங்குங்க. ஏன்னா எல்லாமே ரேட் வந்து டபுள் அண்ட் ட்ரிபிள்ஸ் வைக்காங்க ரேட்டு. இங்க பாத்தீங்கன்னா இந்த வளையல் வந்து எந்த கோயிலுக்குமா, பர்சானா இருக்குல்ல, பர்சானால இதே வளையல் ஐம்பது ரூபா சொன்னாங்க.
வருஷம்.
ஆனா பாக்கிய பிகாரியில இந்த ஒரு வளையல் மட்டுமே எவ்வளவு சொன்னாங்கன்னா நூறு ரூபா சொன்னாங்க. சோ நீங்க மதுரா டூர் போனீங்கன்னா ரேட் வந்து அவங்க டபுளா சொன்னாங்கன்னா நீங்க பாதியா வச்சு கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு அதான் ரொம்ப ரொம்ப சேஃப்டியா இருக்கும். அடுத்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த நான் போட்டிருக்க வளையல், இந்த கையில போட்டிருக்கல, இதுவும் இதுவும் பாத்தீங்கன்னா இருபது ரூபாய்.
ம். அதேதான்.
இது வந்து எங்க வாங்கினேன்னு கேட்டீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா பர்சானால வாங்கினது. இது வந்து சும்மா டெய்லி யூஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இங்க யூபியில வந்து வளையல் ஃபேக்டரி இருக்கும்னு நினைக்கிறேன்டா. ஏன்னா அங்கதான் நிறைய வளையலா கிடைச்சது.
ம். எல்லா எல்லா இடத்துலையும் வளையல் இருக்கும்.
இப்ப ஷாப்பிங் போகும்போது என் பையங்க ஐயோ அம்மா அப்பா வளையல பாத்துட்டா ஒரே வளையல் பைத்தியம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆனாங்க. ஆனாலும் நான் விட்டேனா, எனக்கு தேவையான வளையல் எல்லாம் வாங்கிட்டு தான் வந்தேன். அடுத்து பாத்தீங்கன்னா இது லேம்ப், இது வந்து லைட்டு, கிருஷ்ணர் அண்ட் விநாயகர் வாங்கியிருக்க லேம்ப்.
ம். இது கிருஷ்ணர், விநாயகர்.
இது ரெண்டுமே சேர்த்து நூறு ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஒரு விஷயம் என்ன தெரியுமா தம்பி, பிரேம் மந்திர் முன்னாடி இது வந்து ரெண்டு எடுத்தா நூறு ரூபாய்.
ம்.
அதே இது கொஞ்சம் தள்ளி போய் எடுத்தோம்னு வச்சுக்கோயேன், அந்த இஸ்கான் டெம்பிள்
ம். நூற்றி ஐம்பது. நூற்றி ஐம்பதுக்கு ரெண்டு.
ஆஹா நூறு ரூபாய்க்கு மூணு சொன்னாங்க.
நூற்றி ஐம்பது. இல்லை, அது வந்து அது வந்து நார்மல் லேம்ப்பு.
ஆஹ் ரெண்டு, இது நூத்தம்பதுக்கு ரெண்டு, அது நூறு ரூபாய்க்கு ரெண்டு.
இது வந்து நூற்றி ஐம்பதுக்கு ரெண்டு.
அதாவது கொஞ்சம் கடை தள்ளி போனோம்னு வச்சுக்கோங்களேன் ரேட் ரொம்ப குறைவா இருக்குது.
ம்.
அந்த பிளேஸ்க்கு ஆப்போசிட்ல பார்த்தா ரேட் அதிகமா இருக்குது.
ம்.
கொஞ்சம் தள்ளி போய் எடுங்க, அதனால உங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப சூப்பரா கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா பர்சானால வந்து இந்த வளையல் எடுத்தல்ல, அது கூடவே நம்ம பர்சானா பர்சானால எடுத்தது பாத்தீங்கன்னா ராதே கிருஷ்ணா.
ஆ. ஆமாம், ராதே கிருஷ்ணா.
நம்ம ஊரு வீட்டுக்கு வந்து எடுத்துருக்குறோம், நம்ம தமிழ்நாட்டுல கொண்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ராதே கிருஷ்ணா வாங்கினேன். அதாவது ஒவ்வொரு பிளேஸ நான் ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்க வந்து நான் அடம் பிடிச்சி வாங்கினேன். என் ஹஸ்பண்ட சொன்னேன், நம்ம ஒவ்வொரு இடத்துக்கு போனாலும் அந்தந்த இடத்துல ஒரு பொருள் வாங்கணும். இப்ப நான் இது சொல்லுவேன்ல, இது வந்து பர்சானால வாங்கினா ராதே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி சொல்லுவேன்ல, அதுக்காகவே இந்த ராதே கிருஷ்ணா வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். கண்டிப்பா வந்து ஆஹ் உங்களுக்கு இந்த ஷாப்பிங்ல நம்ம பண்ணிருக்க எல்லா பொருளும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் பிடிச்சவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா முக்கியமா அடுத்து என்ன வாங்கியிருக்கேன்னு இதை காட்டுவோமா?
இதான மெயினே.
இதான் இம்பார்ட்டன்ட். இது பாத்தீங்கன்னா ஆஹ் கிருஷ்ணரோட இடத்துக்கு போயிட்டு எப்படி கிருஷ்ணர் இல்லாத எல்லா இடத்துலயும் கிருஷ்ணர், எதிலும் கிருஷ்ணர் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம்.
ஆஹ் இந்த இந்த இயரிங்ஸ் பாத்தீங்கன்னா முப்பது ரூபாய்.
இது உள்ள வந்து கிருஷ்ணர் ராதை இருக்குல்ல.
ராதே கிருஷ்ணன் டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கா? இதுல வந்து பாத்தீங்கன்னா மயில் ரெக்க மாதிரி இருக்கா?
ம்.
இதுவுமே வந்து இருபது ரூபா. அடுத்து பாத்தீங்கன்னா இது ரெண்டு பொண்ணு டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும். இங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா நார்த் இந்தியால வந்து கோல்டு ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க, ஏன்னா சேஃப்டி கிடையாது அப்படின்ட்டு. அதனால நாங்களும் இதுக்கு மாறியாச்சு. ஓகேவா? இதுவும் ஷாப்பிங் பண்ணேன்.
ம்.
இதுவும் ரொம்ப சீப் அண்ட் ரேஸ்டா கிடைச்சது. நம்ம ஊர்ல எப்படி இந்த மாதிரிதான் கிடைக்குமா? நம்ம ஊர்ல நான் இது ஷாப் பண்ணதே கிடையாது. நம்ம பாட்டு ஒரு தங்க கம்மல் எடுத்தோமா போட்டோமா வருஷ கணக்குல ஓட்டுவோம். ஆனா இங்க வந்த பிறகுதான் இந்த ஹேபிட் எனக்கு வந்திருக்கு. ஓகே, இதுவும் சேஃப்டி தான். இந்த மாதிரி போட்டு போனோம் அப்படின்னு சொன்னா நமக்கு சேஃப்டி, அதனால ஓகே. அடுத்து பாத்தீங்கன்னா முக்கியமான ஒண்ணு எல்லாமே காட்டியிருப்பேன். கடைசியா ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா துளசி மாலை. நம்ம வீட்டுல யாரும் போடல.
ம்.
இது வந்து மாமா வீட்டுக்கு, எங்க அண்ணன் ஃபேமிலிக்கு வந்து ஃபேமிலிக்கே துளசி மாலை கேட்டாங்கன்ட்டு மொத்தமா வாங்கியாச்சு.
மொத்தம் வாங்கிட்டீங்க.
அவங்க ஃபேமிலிக்கு ஷாப்பிங் பண்ணியிருக்கோம், ஊருக்கு போய் கொடுத்துக்கலாம். அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், இது வந்து இஸ்கான் டெம்பிள்ல நாங்க வாங்கினது.
அதோட நினைவுக்காக.
ஆஹ் நினைவுக்காக இல்ல, நம்ம வீட்டுக்கு கிருஷ்ணரை கொண்டு வரணும்ல அப்படின்னு சொல்லி. இங்க பாத்தீங்களா மார்பிள் கலர்ல ராதே கிருஷ்ணா வாங்கியிருக்கிறோம்.
ஆமாம்.
இதுவுமே பாத்தீங்கன்னா ரேட் எல்லாமே ரொம்ப அதிகமா தான் சொல்லுவாங்க. நம்ம பாதி ரேட்டுக்கு வாங்கணும். முன்னூத்தி ஐம்பது ரூபா சொன்னாங்க, நாங்க இருநூத்தி இருநூறு ரூபா கொடுத்து வாங்கினோம். ஏன் நான் ரேட்டை மென்ஷன் பண்றேன் அப்படின்னு சொன்னா, நார்த் இந்தியால டூரிஸ்ட் பிளேஸ் இல்ல மதுரா இல்ல ஆக்ரா எங்க நீங்க போனாலுமே அங்க வந்து ரேட்டு வந்து டபுள் மடங்கா வச்சிருப்பாங்க. நீங்க பேரம் பேசி வாங்கினா மட்டும்தான் நம்மளால வந்து ஆஹ் கொஞ்சம் பைசா மிச்சப்படுத்த முடியும், ஆஹ் ஏமாறாம வாங்க முடியும் அப்படின்னு சொல்றதுக்காக தான் நான் ரேட்டை மென்ஷன் பண்றேன். மத்தபடி ஓகே, வாங்க நம்ம கிருஷ்ணாவை கொண்டு நம்ம வீட்டுல வைக்கலாம். இதுவுமே இப்போ பூஜை பண்ணிட்டு இங்க அப்புறம் நம்ம தமிழ்நாட்டுல நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போலான்ட்டு வாங்கியிருக்கேன்டா. நல்லா இருக்கா?
ஆ.
ஓகேவா? நம்ம கிருஷ்ணரை வைக்கலாமா?
இதுலேயே நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. அதில் இதை
நிறைய கலர் கலரா இருந்துச்சு. எனக்கு என்னமோ தெரியல, இது ரொம்பவே பாக்குறதுக்கு என்ன அட்ராக்ட் பண்ணுச்சு, ஈர்த்தது அப்படின்னு சொல்லலாம்.
அட்ராக்ட் பண்ணுற மாதிரி.
வாங்க.
ம்.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.
ஆமாங்க, ஷாப்பிங் வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ரீவியஸ் வீடியோலாம் செக் பண்ணி பாருங்க. மதுராவோட நினைவுகள் வந்து நாங்க நிறைய பதிவு பண்ணி வச்சிருக்கிறோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபேமிலிஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.